வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. கடந்த வீடியோவில் வந்து நான் வந்து ஒரு விஷயம் பேசியிருந்தேன் vettaiyan குறித்து. vettaiyan அந்த என்கவுண்டர் சம்பந்தமான பேசும்போது நம்ம velladurai காவல்துறை அதிகாரி velladurai ரிட்டையர்ட் ஆகிருக்காரு இல்லைங்களா, velladurai அவரை குறித்து பேசும்போது எஸ்பி velladurai ன்னு சொல்லிட்டேன் போல இருக்கு நான். ஸோ அவர் ஏடிஎஸ்பியாக இருந்தது, ரிட்டையர்ட் ஆனவர் தான். அதை ஒரு நண்பர் வந்து சுட்டி காட்டியிருந்தார். அந்த நண்பருக்கு நன்றி. அவரே வந்து சுட்டி காட்டுற வேகத்துல வந்து ஏதோ உண்மையை பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல ஒன்றும் பெரிய வந்து நம்ம வந்து மிகைப்படுத்தி பொய்யை கலந்துலாம் சொல்லலை. போலீஸ் உயர் அதிகாரி ஏடிஎஸ்பிக்கு பதிலாக எஸ்பி அப்படின்ட்டோம். மற்றபடி நீங்க வந்து எந்த தவறுகளை சுட்டி காட்டினாலும் உங்க எல்லாருக்கும் நன்றி. I love you friends. நீங்க வந்து எனக்கு கொடுக்குற ஆதரவு ரொம்ப பெருசா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுடைய நம்பிக்கைக்கும் நீங்க கொடுக்குற ஆதரவுக்கும் என்னைக்குமே நம்ம வந்து சரியான பாதையில தான் பயணிப்போம். தவறுகள் யார் பண்ணாலும் தப்பு தான் அது அப்படின்னு நம்ம சொல்லும் போது, நாம செய்யற விஷயத்தையும் சுட்டி காட்டும் போது உங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குன்றதுனால ரொம்ப மகிழ்ச்சி நண்பரே. அந்த கமெண்ட் போட்ட நண்பருக்கு நன்றி. அவர் எந்த ஊர்ல இருந்து போட்டிருக்காருலாம் எனக்கு தெரியாது. ஓகே, எனிவே, ஆக நம்ம பேசக்கூடிய விஷயங்களை கவனிக்கிறதுக்காக தயாரா கரெக்டா காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. Very good. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவுடைய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, வழக்கம் போல vettaiyan தான். வேட்டையனை சொல் சொல்லிட்டு தான் அடுத்த கட்டத்துக்குள்ள நம்ம வேற ஒரு விஷயத்துக்குள்ள போகணும்னு நம்ம இன்னைக்கு எல்லாருக்கும் எழுதப்படாத விதியா இருக்கு. ஸோ வேட்டையனுடைய ரிலீஸ் வந்து உங்களுக்கு தெரியும், பத்தாம் தேதி அக்டோபர் பத்து ஆடியோ லான்ச் நடந்துருச்சு. ஆடியோ லான்ச் நடந்த விஷயங்கள் இப்போ வரைக்கும் அதில் சொன்னப்பட்ட விஷயங்கள் வந்து பார்ட் பார்ட்டா பார்ட் பார்ட்டா பார்ட் பார்ட்டா பயங்கரமா எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையிலேயே வந்து ஆடியோ லான்ச்சுடைய தாக்கம், ரிலீஸ், இதுக்கு நடுவுல ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் பிளான் பண்றாங்க. அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து துபாயில நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. துபாய் வந்து ஒரு சென்டரான ஒரு சினிமா ஏரியாவாக மாறி போயிடுச்சு. இனி இந்தியாவில் எந்த படம் பண்ணாலும் அந்த படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டை வந்து துபாயில வந்து பண்றாங்க. ஸோ அது வந்து துபாய் ரசிகர்களுக்கு ரொம்ப கொண்டாட்டமான ஒரு விஷயமா இருக்கு. அங்க இருக்கிற உலகத்தின் உயரமான கட்டிடமா இருக்கிற அந்த புர்ஜ் கலீஃபால ஒரு விளம்பரத்தை போட்டுட்டு அந்த கலர்ஃபுல்லாக அதை எரிய விட்டுட்டு அதை பயங்கரமா அதை அங்கே எல்லா ஜிமிக்ஸ் வேலைகளும் செய்வாங்க. அது உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படியாக ஒரு வேட்டையினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு துபாயில திட்டமிடுகிறார்கள். அது வந்து ரிலீஸுக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி அங்கே செய்வதற்கான ஏற்பாடுகளை லைக்கா நிறுவனம் செய்வதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இதுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம், ரஜினிகாந்தினுடைய பொன்விழாவினுடைய தொடக்கத்தை லைக்கா தான் வந்து ஆரம்பிச்சு வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அப்புறம் திரைத்துறையே சேர்ந்து அது பண்றதுக்கான திட்டங்கள்லாம் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் தனியா போயிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார்னு அவருக்கு அடையாளம் கொடுத்த தயாரிப்பாளர் தானு வந்து அதுல வந்து சில முக்கியமான விஷயங்கள் எடுத்திருக்காரு. நடிகர் சங்கத்தோட பேசியிருக்காரு, தயாரிப்பாளர் சங்கத்தோட பேசியிருக்காரு, பல விஷயங்கள் அவர் வந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காரு. பொன்விழாவை கொண்டாடுவதற்கு எல்லா இண்டஸ்ட்ரியும் சேர்ந்து அவருக்கு ஒரு பெரிய கொண்டாட்ட கொண்டாட்டத்தை வந்து செய்வதற்கு ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அடுத்த ஆண்டு வந்துருச்சுனாவே பொன்விழா ஆண்டாக மாறி போயிடும் அது.
அதனால நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு பக்கம் ஜெ-, ஜெயிலர் டூ இருக்கு, இன்னொரு பக்கம் கூலி, அந்த தயாரிக்கிற நிறுவனம் இன்னொரு பக்கம் அவருக்கு ஒரு பெரிய ட்ரிபியூட் பண்றதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவருக்கு ஒரு பெரிய மரியாதை செய்வதற்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆளாளுக்கு ரஜினிகாந்தை வந்து உயர்த்தி பிடிக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, ஐம்பது வருஷமா ஒரு மனுஷன் தமிழ் சினிமாவில தனக்கான ஒரு இடத்தை தக்க வச்சு இத்தனை கோடிக்கணக்கான ரசிகர்களை தன் பக்கமா வசமா இழுத்து வச்சுட்டு இருக்கிறது ஒரு பெரிய சாதனை தான். இவ்வளவு வயசுலயும் அவரு பயங்கரமா வந்து தன்னுடைய படத்தை நம்பி பணம் போடுற, நம்ம படத்துக்கு நம்பி பணம் போடுற தயாரிப்பாளருக்கு திருப்பி எடுத்து கொடுக்குற செல்வாக்கு படைத்திருக்கிறதுனாலதான் இந்த எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால அந்த பொன்விழாவுக்காக ஏதாவது புதுசா பண்ணலாமா அப்படின்னா லைக்கா நிறுவனம் அதுக்கு ஒரு டீசர் ரெடி பண்ணலாம். இவருடைய முந்தைய படங்கள் முந்தைய விஷயங்கள் எல்லாத்தையும் கலந்து கட்டி போட்டு அதற்கு ஒரு பாடலை வைத்து அதற்கு ஒரு டீசரை ஒன்று ரெடி பண்ணி அது தனியா ஒரு பிரம்மாண்டம் காட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எந்த நேரத்தில் வேணாலும் அந்த தகவல் வரலாம் அப்படின்றது இன்னொரு அடிஷ்னல் தகவல். வேட்டையினுடைய ப்ரீ ரிலீஸ் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ப்ரீ ரிலீஸ்ல அந்த அதாவது அந்த ப்ரீ ரிலீஸ் புக்கிங் சொல்றோம்ல, இப்ப அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அது ஃபிராக்சி புக்கிங். இது இது வந்து யாரோ ஒருத்தர் வந்து ரசிகர்கள் இவங்களே காசு கொடுத்து புக் பண்ணிட்டு ஏமாத்துறாங்க, அதை வந்து மக்கள் போய் வாங்கல, ஒட்டு மொத்தமா மொத்த டிக்கெட்டையும் வாங்கிக்கிறதுக்கு பேர் வந்து புக்கிங் ஆகுது, இது வந்து சரியில்லை, இது வந்து ஃபேக் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஃபேக்குன்றது வந்து எது தெரியுமாங்க, போலியா சொல்றது தாங்க ஃபேக்கு. இப்ப தியேட்டருக்காரங்களே பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளாக் பண்ணுவாங்க. நீங்க ஆன்லைன்ல போய் பாத்தீங்கன்னா தியேட்டர்ல எந்த டிக்கெட்டும் இல்லை, ஒரு பத்து டிக்கெட் மட்டும் தான் காட்டும், மீதி எல்லாம் புக் ஆயிட்ட மாதிரியே இருக்கும். பத்து டிக்கெட் அவசரமா நம்ம ம-, முண்டி அடிச்சுட்டு போய் அதை புக் பண்றதுக்கு போவோம். டிக்கெட் கிடைக்கலன்னா தியேட்டர்ல போய் ஏதாவது நம்ம வந்து கிடைக்குமா பார்க்கலாம். தியேட்டருக்கு போனீங்கன்னா பிளாக்ல டிக்கெட் வித்துட்டு இருப்பாங்க. அதாவது அரசு விதிகளுக்கு மீறி வெளியில டிக்கெட் வித்துட்டு இருப்பாங்க, கவுண்டருக்கு வெளியே நின்று வித்துட்டு இருப்பாங்க. யாரா விற்பான்னு பார்த்தா தியேட்டர்காரங்களே விற்பாங்க. இரநூறு ரூபா டிக்கெட்டை வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படிலாம் நடந்துட்டு தான் இருக்கு. நான் வந்து இந்த படம் அந்த படம்னு சொல்லி சொல்லி நம்ம வந்து வருத்தத்தை ஏற்படுத்த விரும்பல. நிறைய பிரபல படங்கள் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கதான் செய்யுது. ஆனா வெளிநாடுகள்ல அப்படிலாம் பண்ண முடியாது. வெளிநாடுகள்ல வந்து அவங்க இப்ப நிறைய வீடியோ நீங்க பாத்தீங்க, நிறைய வீடியோல வந்து அப்படியே டிக்கெட்டுகள் அப்படியே மெஷின் பிரிண்ட் அடிக்கிற மாதிரி கட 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 கடன்னு வருது. அப்புறம் வந்து ஸ்கிரீன்ல இருக்கிற எல்லா ஸ்கிரீனும் கட கடன்னு டச் பண்றாங்க, அது எல்லாமே பிளாக் ஆகுது. அப்புறம் சில பேர் டிக்கெட்டை ஃபுல்லா மலை மாதிரி குவிச்சு வச்சு அது மேல வந்து டேபிள்ல கொட்டிட்டு அவங்க வந்து போஸ்ட் கொடுக்குறாங்க. இப்படி பல விஷயங்களை நம்ம வந்து நீங்க எக்ஸ் வலைதளத்துல போனீங்கன்னா இதெல்லாம் வேட்டையனோட புக்கிங் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா. இது வந்து அவங்க அதீத ஆர்வத்துல அவங்க எப்படினாலும் தியேட்டருக்காரங்களுக்கு டிக்கெட் விற்கணும். அது ஒன்னா வித்தா என்ன, தனித்தனியா வித்தா என்ன, வாங்கியாச்சு. அவங்க அந்த டிக்கெட்டை அதிக விலைக்கு விற்பனை செய்தால்தான் அது குற்றம், அதுதான் தப்பு. பட் அவங்க அதை அப்படி செய்வாங்களான்றது நமக்கு தெரியாது இல்லைங்களா. அப்படி வெளிநாட்டுல அப்படி செய்யவும் முடியாது. ஏன்னா அங்க வந்து மேக்சிமம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மால் பிராக்டிஸ் பண்றது, தவறுகளுக்கான விஷயங்கள் பண்றது. எனவே நீங்க இலவச டிக்கெட் கூட கொடுக்கலாம்.
ஏன்னா கடந்த ஒரு படத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து அந்த ரசிகர் ஆர்வத்துல மொத்த டிக்கெட்டையும் வாங்கிட்டு எல்லாருக்கும் போய் பாருங்க போய் பாருங்கன்னு இலவசமா டிக்கெட் கொடுத்தாருலாம் செய்திகள் வந்துச்சு. அதை நம்ம குறை சொல்ல முடியாது. எப்படினாலும் அந்த ரசிகருக்கு நான் என்னுடைய ஏன்னா கட்டோடு வைக்க கூடாதுன்ட்டாங்க, பாலாபிஷேகம் கிடையாது, இந்த மாதிரி விஷயம் நம்ம ஊர்ல பண்ற மாதிரிலாம் அங்க பண்ண முடியாது. அந்த ரசிகர் ஆர்வத்துல நான் எல்லாருக்கும் ஃப்ரீயா நான் வந்து என் தலைவனுடைய படத்தை காமிக்கிறேன்னு அவர் செலவு பண்றாரு, யாரோ ஒரு செலவு பண்றாங்க. அந்த தொகை வந்து தயாரிப்பாளர் தானே சேரும். அந்த வெளிநாட்டு உரிமை யார் வாங்கியிருக்காரோ அவருக்கு தானே போய் சேரும். அவர் அந்த கணக்கை வந்து யார்கிட்ட சொல்லுவாரு? தயாரிப்பாளர் தான் சொல்லுவாரு. ஆக மொத்தம் இவங்க வந்து பிராக்சி டிக்கெட்டு, அந்த டிக்கெட், இந்த டிக்கெட் ஏதாவது ஒன்று சொல்லணும், அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமான்னு பார்த்துட்டு அதை ஒரு பக்கம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ட்ரோல் பண்றவங்க பண்ணிட்டு பண்ணிட்டு போறாங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து இந்த என்கவுண்டர் விஷயம் இருக்கு இல்லைங்களா, அந்த என்கவுண்டர்ல பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து என்கவுண்டர் படம், என்கவுண்டருக்கு எதிராக பேசுற படம் அப்படின்லாம் ஒரு பக்கம் சர்ச்சை ஓடிட்டு இருக்கிற இந்த கேப்லயே சென்னையினுடைய கமிஷனரா புதியவர் ஒருத்தர் வந்த உடனே இது வரைக்கும் மூணு என்கவுண்டர் நடந்துருச்சு. இப்ப ரவுடிகள்லாம் பயந்து தெரிச்சு ஓடி இருக்காங்க. ஆனா தெரிச்சு ஓடினாலும் சினிமா பாணியில போய் அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடி பிடிச்சி வலை வீசி அவங்கள கொத்தா தூக்கிட்டு வந்து போட்டு தள்ளிடுது தமிழ்நாடு காவல்துறை. நீங்க நேற்று பூரா வந்து எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பார்த்துருப்பீங்க, இந்த சீசிங் ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு பிரபல ரவுடியை வந்து சினிமா பாணியில போய் அவரை ஹோட்டல்ல கேப்சர் பண்ணி தூக்கிட்டு வராங்க. அந்த சீசிங் ராஜாவை காலையில தூக்கிட்டு வராங்க. பார்த்தா இங்க வந்து சென்னைக்கு வந்த உடனே அவரை என்கவுண்டர்ல போட்டுடுறாங்க. அவர் ஏற்கனவே இங்க ஒரு மாநில தலைவருடைய கொலை வழக்கில் அவர் வந்து அவர் மீதும் வந்து குற்றம் சாட்டப்படுறது, அவரும் அந்த கொலைக்கு உடந்தையாக பல்வேறு விஷயங்கள் செஞ்சாருன்னு சொன்னாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெரும் பரபரப்பு. அது நிஜமாவே இங்க நடந்த நடக்க நடந்து கொண்டிருக்கிற நடக்கிற என்கவுண்டர்ல தமிழ்நாடே வந்து அப்படியே பயங்கரமா அந்த காவல்துறை பரபரப்பா செயல்படுது. எல்லார் மத்தியிலும் அது பேச்சு அடிபட்டுட்டே இருக்கு. அதனால என்கவுண்டரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பல என்கவுண்டர்கள் வந்து போலியாக கூட நடத்தப்படும். ஆனா அது போலியா நடத்தப்படுச்சா உண்மையா நடத்தப்படுச்சான்னு விசாரணை முடிவுல தெரிய வர்றதுக்கு முன்னாடி அந்த காவல்துறை அதிகாரிகள் வேற ஒரு இடங்களுக்கு மாற்றப்பட்டு போயிடுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு அந்த காவல்துறை அதிகாரி நம்ம velladurai அவர்கள் வந்து அவர் அவர் அதிலேயே குறிப்பிட்டிருந்தார், உங்களுக்கு அவர் வந்து டபுள் ப்ரொமோஷன் வாங்கிட்டு வந்தாரு, ஆஹ் உங்களுக்கு என்ன தெரியும் அவரை பத்தி அப்படின்னு. நான் செய்தியாளராக இருந்த காலகட்டத்தில் அவர் வேலை பார்த்தாருங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றதான், டபுள் ப்ரொமோஷன் கொடுக்க ஒன்றும் பெரிய இமாலய குற்றம் கிடையாது. அரசு அதிகாரிக்கு வந்து சொல்ற வேலையை அவர் செஞ்சாருன்னா எல்லா துறையிலும் டபுள் ப்ரொமோஷன் கிடைக்குது. காவல்துறையில அந்த வீரப்பனுடைய ஹண்டிங் இருக்குல்ல, வீரப்பன் வேட்டையில மிக முக்கிய முக்கிய பங்காற்றிய எல்லாருக்குமே டபுள் ப்ரொமோஷன் கொடுத்தாங்க. டிரைவர் உட்பட எல்லாருக்கும் டபுள் ப்ரொமோஷன் தான் கொடுத்தாங்க அந்த அம்மையார் அப்ப. அந்த அடிப்படையில தான் இவரும் டபுள் ப்ரொமோஷன் வாங்கிட்டு வந்தாரு velladurai. அந்த வெள்ளதுரையினுடைய அந்த ஹண்டிங், அதாவது அந்த வீரப்பனுடைய ஹண்டிங் டைம்ல தான் அப்ப செய்தியாளரா விகடன் பத்திரிகையில வேலை பார்த்தவர், விகடனுடைய அந்த இதழில் வேலை பார்த்தவர் தான் இப்ப vettaiyan படத்தை எடுக்கிற நம்ம இயக்குனர் ஞானவேல். நிறைய அந்த என்கவுண்டர் கதைகள்லாம் அவர் வந்து தொடரா எழுதியிருக்காரு, நிறைய செய்திகள் எழுதியிருக்காரு. அந்த அடிப்படையில அவர் பார்த்து வியந்த வெள்ளைத்துறையினுடைய இன்னொரு பக்கம் இல்லைன்னா என்கவுண்டருடைய இன்னொரு பக்கம் அப்படி கூட வச்சுக்கலாம். என்கவுண்டர்னா நம்ம நமக்கு வந்து காவல்துறை கொடுக்குற ஒரு தகவல், நமக்கு மீன் பொதுமக்கள் கொடுக்குற ஒரு தகவல், அது உங்களுக்கு ஒரு தகவல் தரும். இப்படி வந்து அவன் வந்து நாங்க வந்து பிடிச்சோம், அவன் ஆயுதங்களை மறைச்சு வச்ச இடத்த காட்ட போனான், காவல்துறையை வந்து அவன் போன இடத்துல காவல்துறை மீது தாக்குதல் நடத்தினான், உயிருக்கு வந்து தற்காத்துக் கொள்வதற்காக நாங்கள் சுட்டோம், திருப்பி சுட்டோம், அவன் சுட்டான் திருப்பி சுட்டோம், இல்லை அவன் ஆயுதத்துல வீசினான், எங்களை தற்காத்துக் கொள்வதற்காக சுட்டோம், செத்து போயிட்டான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து காவல்துறை கொடுக்கும். அதை வந்து நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு ஓகே ரைட் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து சும்மா சஸ்பென்ஷனோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபரோ போட்டு அவங்கள மாத்தி விட்டுருவாங்க. மாறிக்கிட்டே இருப்பாங்க இந்த மாதிரி ஆட்கள்லாம். ஆனா பாத்தீங்கன்னா நிஜம்ன்றது வேற ஒரு இன்னொரு கோணமா இருக்கும். அந்த குடும்பத்தார்ட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க வேற ஒண்ணு சொல்லுவாங்க. அவன் தப்பிச்சும் ஓடல, ஒண்ணும் பண்ணவே இல்லைங்க, சும்மா இருந்தவன அவங்க வந்து சுட்டு கொண்டாங்க இந்த மாதிரி அப்படின்னு அவங்க தரப்புல, ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களோட தரப்பு அவங்க வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ராம்குமார் கதை எடுத்து பாத்தீங்கன்னா அப்படித்தானே இருக்கும். ராம்குமார் வந்து ஒயரை கடிச்சு செத்து போயிட்டான் ஆஹ் ஜெயில, அவன் தான் சுவாதியை வந்து சுவாதி கொலைக்கு அவன் தான் காரணம் அப்படின்லாம் சொன்னாங்க. நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் கொலை வந்து உலகம் முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தின கொலை அது. அதுல இன்னைக்கு வரைக்கும் உண்மைகள் வந்து வெளியில வரவே இல்லை, மறைக்கப்பட்டுச்சு. அது ஏன்னா மேல்தட்டு வர்க்கம் என்ன பண்ணாலும் அது வந்து வெளியில வராதுன்றது எழுதப்படாத விதி. நீங்க அந்த வீடியோவை இன்னைக்கு கூட போய் பாத்தீங்கன்னா இருக்கும். பெற்ற மகள் வந்து ரத்த வெள்ளத்துல கிடக்கும்போது அப்பங்காரன் சுத்திட்டே திரிவான், அவனுக்கு எந்த உணர்ச்சியுமே இருக்காது, எந்த விதமான ஒரு பெரிய விஷயமும் இருக்காது, பார்த்துருக்கலாம் நீங்க. அப்பா அங்கேயும் ஏதோ ஒரு பெரிய விஷயம், யாரோ யாரையோ காப்பாற்றுறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது அப்பா வேக ஒருத்த மாட்டினான்ற மாதிரி தானே நீங்க எல்லாரும் பேசுனாங்க. அந்த ராம்குமார் சிறையில் அடைக்கப்பட்டு சிறையில இருக்கும்போது அங்கிருந்து வந்து அவன் வீட்டுக்கு கூட்டு போய் சில ஆவணங்கள் எடுக்கும் போது அவன் கழுத்தை அறுத்துக்கிட்டு சாகறதுக்கு ட்ரை பண்ணான்னு ஒரு டிராமா ஒன்று போட்டாங்க. அது டிராமா தான் எல்லாம் அப்புறம் தெரிஞ்சிச்சு. அதையும் மீறி அவன் உள்ள தூக்கி போட்டாங்க. அவன் பேசக்கூடாதுன்னு ட்ரை பண்ணாங்க, ஏன்னா பேசினா நிறைய உண்மைகள் வந்துடும், அப்படிதான் நம்ம யோசிக்க தோணுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவனை ஜெயில தூக்கி போட்டாங்க. போட்ட பிறகு அவன் வந்து உயர கடிச்சு செத்து போயிட்டான்ட்டாங்க. இது எதுக்கு சொல்ல வரோம்னா, காவல்துறை நினைத்தால் எதை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்ற முடியும் அப்படின்றதுக்கு பல உதாரணங்கள் வந்து இருக்கு. அந்த அடிப்படையில தான் என்கவுண்டர்கள் நடக்கிற விஷயங்கள்ல பொதுமக்களுக்கு கொடுக்குற தகவல் ஒரு மாதிரியா இருக்கும், உண்மையான விஷயங்கள் வந்து அதிகாரிகளுக்கு சொல்ற விஷயம், ஆட்சியாளர்களுக்கு சொல்ற விஷயம் வேற மாதிரி இருக்கும். அது வெளியில் வெளிச்சத்துக்கே வராது. இப்போ ஞானவேல் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த vettaiyan கதையில எந்தெந்த கதையினுடைய இன்னொரு மறுபக்கம் இருக்கோ அந்த மறுபக்கத்தை எல்லாம் இவர் வந்து எதையெல்லாம் சொல்லி இருக்கிறாரு, இல்ல என்கவுண்டருக்கு தயாராகிற அதிகாரிகள் எப்படி தயாராவாங்க, எப்படி அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அந்த குறி வச்சா இற வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா ஒரு டைலாக்கு, அந்த இரையாக பார்க்கப்படுகிற அந்த நபர் குறி வைக்கிற அதிகாரியினுடைய அந்த செயல்பாடு, இதுக்கு அவங்க திட்டமிடுற பிளானிங், அந்த என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் டீட்டெயிலிங் நிச்சயமா அதுல இருக்கும்னு நம்ம நம்பலாம். அதுதான் சுவாரஸ்யத்தை கூட்டும் எப்பவுமே. அதற்கு சினிமாவுக்காக சில ஜிமிக்ஸ் வேலையெல்லாம் செஞ்சு அவர் சொல் செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. அது எவ்வளவு தூரம் அது வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெறும்ன்றதை படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கதை வந்து நிச்சயமா என்கவுண்டருக்கு எதிரான கதையா இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் ஒரு மனிதனுடைய உயிரை எடுப்பதற்கு, கொல்வதற்கு வந்து மனித உரிமை மீறலா மாறி போயிட்டதுனால உலகம் முழுக்க ம அந்த மரண தண்டனைகளுக்கே இப்போ வந்து நிறைய நாடுகள்ல பேன் பண்ணிட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க. நம்ம ஊர்லயே அது வந்து பெருசா யாருக்கும் தரதில்லை. அதையும் மீறி இந்த என்கவுண்டர்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன்பா இது வந்து அவங்களா திருந்தாத வரைக்கும் நிச்சயமா இந்த பிரச்சனைகள் வந்து இன்னும் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கும். குற்றவாளிகளா திருந்தாத வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாத நேரத்துல எதிர்பார்க்காத நபர்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தோ ஒரு பெரிய விஷயம் நடந்துருச்சுன்னா அதற்கு காரணமானவர்கள்னு எடுத்துக்கிட்டே இருந்தா எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ போயிட்டே இருக்கும். கடைசியில பாத்தீங்கன்னா ஒயிட் காலர் கிரிமினல்ஸ் தான் அதிகமான இந்த வேலையில செய்வாங்க. தன் செல்வாக்கை குறைப்பதற்காக யாரோ ஒருத்தர் கிளம்புறாருன்னா தன் செல்வாக்கை அதிகரித்துக் கொள்வதற்காக அவங்க மேல எது வேணா பண்ணுவாங்க. இது எல்லாம் ஒட்டுமொத்தமா வச்சுதான் அந்த vettaiyan வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வருதுன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம். வேட்டையனுடைய வியாபாரமும் பட்டைய கிளப்பிக்கிட்டு இருக்கு. பல நாடுகள்ல இப்பவே பயங்கரமா போயிட்டு இருக்கு. ப்ரீ அந்த வியாபாரம் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் இருக்குல்ல, அதாவது ரிலீஸ்க்கு முன்பான வியாபாரத்திலே லைக்கா நிறுவனம் வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியை அவங்க கொண்டிருக்காங்கன்னு எல்லா தரப்புல இருந்தும் கிடைக்கிற தகவல். இதுக்கு முன்னாடி அவங்க விட்டதை புடிச்சிட்டாங்கன்னு நம்மளே நிறைய வாட்டி சொல்லிட்டோம். ஓகே, வேட்டையனுடைய Pre Release Event ஒன்று இருக்குல்ல, அதுல என்ன சுவாரஸ்யங்கள் இருக்குன்னு அப்புறம் நம்ம ஏதாவது விசாரிச்சு நம்ம அது சம்மந்தமா பேசுவோம். ரிலீஸ் வரைக்கும் இதுதாங்க. ஆரம்பிக்கும் போது இதை சொல்லிட்டு தான் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். இப்போ வந்து surya நாற்பத்தி அஞ்சுக்கு வந்துடுவோம். surya நாற்பத்தி அஞ்சு, ஏன்னா அந்த வேட்டையன்னு ஒன்று surya வை நம்ம வந்து சொல்லாம இருக்க முடியாது. ஏன்னா பத்தாம் தேதியே நானும் வருவேன் அப்படின்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்த kanguva வந்து வேட்டையனுக்காக வழி விட்டு விலகி நவம்பர் பதினாலுக்கு போயிடுச்சு. நவம்பர் பதினாலு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து குழந்தைகள் தினம். அது ஒரு ஃபேண்டசியான ஃபிலிம், குழந்தைங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி அந்த நாளை அவங்களுக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சு போச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த கங்குவாவுடைய ஆடியோ லான்ச் வந்து ஆஹ் இருபதாம் தேதி, அக்டோபர் இருபதாம் தேதி சென்னையில் இதே இப்போ வேட்டை நடந்த அதே இடத்துல நேரு இண்டோர் ஸ்டேடியம் நடத்துறதுக்கு அவங்க திட்டம் வச்சிருக்கிறாங்க. அதுக்கான வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா surya வுடைய நாற்பத்தி அஞ்சாவது படத்தை இயக்க போற இயக்குனர் இவர்தான் ஒருத்தரை கை காட்டுறாங்க. அது வந்து ஆர்ஜே பாலாஜி. அவரை நடிகராக உங்களுக்கு தெரியும், கிரிக்கெட் வர்ணனையாளராக உங்களுக்கு தெரியும். அவர் சொன்ன கதை வந்து surya க்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால அதை வந்து அடுத்த கட்டத்தை நகர்த்தலாம்னு ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர் ஆர்ஜே பாலாஜியை நான் விஜய்க்காக ஒரு கதை சொல்லியிருக்கேங்க, அதுக்காக சொல்லியிருக்கேன், அவர் ஓகே சொன்னார், அந்த படம் பண்ணுவேன்னு சொன்னார். ஆனால் அவர் பேட் லக் விஜய் வந்து இதுதான் என் கடைசி படம்னு வினோத்தோட அவர் வந்து அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கு அவர் தயாராயிட்டாரு. ஸோ அவருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கல. இப்போ வந்து surya வுடைய நாற்பத்தஞ்சை ஆர்ஜே பாலாஜி தான் இயக்க போறாருன்ற தகவல் ரொம்ப ரக்க கட்டி பறந்துகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு jayamravi. ஜெயம் ரவின்னு ஒன்று டைவர்ஸ் பத்தி பேச போறீங்களா? நான் அதை பத்தி பேச விரும்பலங்க, எனக்கு அது சம்மந்தமும் இல்லை. அவர் என்கிட்ட சொன்ன தகவலை நான் நம்ம பார்வையாளருக்கு நான் சொன்னேன். அந்த மாதிரி அவருடைய இவ்வளவு விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாருன்னு. அப்படி சொன்ன போது கூட ஒரு விஷயத்தை நான் வந்து பதிவு பண்ண மறந்துட்டேன். அவர் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியில வந்த வெளியில வந்து ஒரு அலுவலகத்துக்கு வந்த அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட கையில ஒரு பைசா கூட கிடையாது. கோடிகள்ல சம்பளம் வாங்கினவர், அவர் அவ்வளோ சொகுசு வாழ்க்கையில இருந்துகிட்டு இருந்தவர், கையில காசு இல்லை, ஃபோன் கிடையாது. அதனால அவர் வந்து வீட்டுல இருந்து அவருடைய அலுவலகம் வரைக்கும் நடந்து வந்திருக்காரு, ஏழு கிலோமீட்டர். அவர் jayamravi நடந்து வர்றது அன்னைக்கு யாருக்கும் தெரியல. மன விரக்தியில வெறுத்து போய் அவ்வளவு தூரம் நடந்து வந்ததாகவும் சொன்னாரு. அந்த விஷயத்தை பதிவு பண்ண மறந்துட்டேன். அப்படி ஒரு பைசா கூட இல்லாம கோடிகள் சம்பாரிச்சவர் விட்டுட்டார், எல்லாத்தையும் விட்டுட்டேன் நான், இப்ப என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொன்னார் இல்லையா? அதை விட்டதை பிடிப்பதற்கான வேலையை இப்ப செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப வந்து பிரதர் வந்து அவருக்கு வந்து தீபாவளி ரிலீஸ் இருக்கு. பிரதர் நிச்சயமா ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும்னு ரொம்ப நம்புறாரு. அது வந்து கேலப்பிங்கா ஜாலியான ஒரு படம், குடும்ப பாங்கா ஒரு படமா இருக்கும். ஏற்கனவே சன் ஆஃப் மகாலட்சுமி எவ்வளவு தூரம் பெரிய வெற்றி அவருக்கு தேடி குடிச்சோ அதை விட பெருசா இது கொடுக்கும்னு சொல்லி அவர் நம்புறாரு. பார்ப்போம் படம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காதலிக்க நேரமில்லையே கையில வச்சிருக்காரு, அதுவும் படத்தை முடிச்சு கொடுத்துட்டாரு. அது வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகா தான் அதோட இயக்குனராக இருக்காங்க. அந்த படமும் அவருக்கு பெருசா பேசப்படும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே நம்புறாரு. சீனி அடுத்த ஒரு படம், அதுவும் முடிச்சு கொடுத்துட்டாரு. இப்போ அவங்க அண்ணனுடைய இயக்கத்துல தனி ஒருவன் டூக்கு அவர் தயாராயிட்டு இருக்காரு. இதுக்கிடையிலேயே பிரதர் வந்து ரிலீஸ் ஆன உடனே அந்த படம் ரிலீஸ் ஆகி மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகி வெற்றி பெற்று விட்டால் உடனடியாக தன்னுடைய ஏற்கனவே இப்போ வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்திலிருந்து அதை உயர்த்துவதற்கு தயாராயிட்டார் அப்படின்றாங்க. இப்போ அவர் வாங்கிட்டு இருக்கிற சம்பளத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு கோடி ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு. அது உடனடியாக இருபத்தைந்து கோடிக்கு உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு நெருக்கமான நண்பர்கள். என்ன காரணம்னா, என்ன காரணமா இருக்க முடியும்? பட பரபரப்பு ஒரு பக்கம், பேர் கிடைக்குது, ஃபேம் ஆயிட்டோம், நம்ம அடுத்த லெவலுக்கு போயிட்டோம், எல்லா ரசிகர்களும் இன்னும் நமக்கு வந்து, ஏன்னா jayamravi இதுக்கப்புறம் எந்திரிக்கவே முடியாது, அவர் குடும்ப வாழ்க்கையில இந்த சிக்கல் ஆயிடுச்சுன்னு விழுந்துட்டார், எந்திரிக்க மாட்டாரு, இனிமே அவர் வந்து அப்படிதான் அப்படின்ற மாதிரி பேசின எல்லாருக்கும் நான் இன்னும் இல்லை, நான் எப்பவுமே தனி ஒருவன் தான், நான் வந்து இப்படிதான் இருப்பேன்னு காட்டுவதற்காக அடுத்தடுத்த படங்கள் இருக்குன்னு அவர் வந்து தன்னை மாத்திக்கிட்டு வேறொரு கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சார்ல, அதோட சேர்ந்து தனக்கான ஒரு ஹைப்பையும் கிரியேட் பண்ணிக்கணும்னு சொல்லி விட்டதை பிடிக்கிறதுக்காக சம்பளத்தை வந்து உயர்த்திட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.